ஹாய் கைஸ், இன்றைக்கி டே இன் my life தான் இது. என்ன என்றைக்குமே காலையில் எழுந்துச்சி அவரக்கா பறக்கா சமைச்சு சாப்பிட்ற வீடியோ தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். இது வந்து நேற்று பிரியா பிரியாணி அதை பிரியாணி நான் சமைச்சிருந்தேன். ஸோ அந்த பிரியாணிக்கு வந்து குடமிளகா பொரியல் பண்ணியிருந்தேன். அந்த குடமிளகா பொரியல் என்னது டிஃப்ரெண்ட்டாக ஆம்லேட் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு ஒரு ஆம்லேட்டை அதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சோண்டு குடமிளகா போட்டு அதில் கொஞ்சம் பெப்பர் அண்ட் சால்ட்டு மட்டும் போட்டு போட்டேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. வேணா நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஏதாவது பொரியல் செய்யும் போது ஆனியனை கட் பண்ணி போட்டுட்டு செய்கிறதுக்கு போர் அடித்தாக்கா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ ஓகே, வழக்கம் போல் முள்ளங்கி சாம்பார் அண்டு கா குடமிளகா பொரியல், கூட வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல், இது மூணுமே தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து குடமிளகாய்க்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சேன். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே நான் வந்து குடமிளகாயும் போட்டேன். ஏன் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வதக்க வதக்கிக்கிட்டு அதுக்கு நம்ம கேஸை வந்து வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு, ஸோ இதெல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா. கரம் மசாலான்னு பார்த்தா இன்றைக்கி சிக்கன் மசாலா மட்டும்தான் இதுக்கு நான் கொடுத்துருக்கேன், வேறு எந்த கரம் மசாலாவும் போடலை. அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் வழக்கம் போல் அவ்வளோதான் போட்டு இதில் தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா கலந்துட்டேன். கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சோண்டு விட்டு அதுவுமே வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி பூ பூவாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பசங்க சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குமா அப்படின்னாங்க. மதியானத்துக்கு வந்து நாங்கள் தான் நேற்று பிரியாணி இருந்துச்சு இல்லையா, அதே சூடு கட்டி சாப்பிடும்போது அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீரை வந்து நான் பசங்க கிளம்புறதுக்குள்ளே செஞ்சு கொடுத்துடணும்னு அவசர அவசரமாக செஞ்சதில் தேங்காய் மிஸ் ஆகிடுச்சி. தேங்காய் அண்டு பூண்டு ரெண்டுத்தையுமே மிஸ் பண்ணிட்டு வெறும் கீரையை மட்டும் நான் இன்றைக்கி வந்து சமைச்சு வச்சுட்டேன். டப்பா கட்டும்போது பாருங்கள், இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் அண்டு குடமிளகாய் பொரியல் இதை வச்சு தான் பசங்களுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்து முருங்கைக்கீரை நான் வந்து இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் எங்கேயுமே க வெளில போகலன்றதுனால சரி இருக்கிறதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு வெளியே எட்டி பார்த்தாக்கா எங்கள் வீட்டு குட்டி பிள்ளைங்களாம் வாய் வாயின்னு கத்திகிட்டு இருந்துச்சு. ஸோ இதுங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கே, இதுங்க அம்மா வந்து வெளில போயிருந்தது. என் ஹஸ்பண்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த குட்டிங்களை தூக்கி கொஞ்ச முடியும், இல்லாட்டி கொஞ்ச முடியாது. அது கடிக்க வருது, பயமாக இருக்குது அதை பார்த்தாலே. அதனால் அவர் அங்கே போனப்போ இதை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றுத்தையும் வச்சுக்கிட்டு கையில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். அது கண்ணு திறக்காமல் குட்டியாக இருக்கிற அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது, க்யூட்டாக. அது குட்டி போடும்போதெல்லாம் அந்த மூமெண்ட் செம்மையாக இருந்துச்சு. நான் ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். அது அந்த நேரத்துக்கு அதை குட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு தெரியாமலே. ஸோ அந்த வீடியோ வந்து நான் நிறையா எடுத்து வச்சுருக்கேன், அதை நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.